டாக்டர் ரேவதி, சென்னையிலேருந்து வரேன். நான் பல் மருத்துவராக இருக்கேன். எங்கெங்கேயோ நாங்கள் போய் நம்ம படிச்சிருப்போம். ஆனால் இங்கே ஐயா கிட்ட இருக்க கல்வி இங்கே மட்டும்தான் இந்த ஆனந்த வாழ்வுங்கிறத வாழ்க்கையில் நான் யார், ஆக்சுவலாக நான் நான் சொல்லியிருப்போம். எல்லாத்துலேயும் நமக்கு தெரியாதது நான் நான் கேஷுவலாக பேசியிருப்போம். அந்த நான் அப்படின்ற ஒரு வார்த்தையில் எவ்வளோ அர்த்தம் இருக்குன்றது ஐயா மட்டும்தான் எளிமையாக நான் என் லெவலில் புரிகிற அளவுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை புரிஞ்சிக்கும் பொழுதே நம்ம என்ன கற்றுக்கிட்ட நான் எது, உண்மையான நான் எது, முழுமையான நான் எது, காப்பி பண்ண நான் எது அப்படிங்கிறதெல்லாம் என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சுது. ஸோ அந்த புரிதல் வந்த உடனே அந்த தெளிவு மனசில் கிடைக்கும் பொழுதே ஒரு ஆனந்தம் அங்கேயே வந்து உணர முடிஞ்சுது என்னால். நம்பர் 1. அடுத்து வந்து வாழ்க்கையே வந்து இவ்வளோதான், ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி. ஒரு எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி ஒரு ப்ளூ பிரிண்ட் கொடுப்பாங்க இல்லையா, இது இது ஃபோக்கஸ் பண்ணால் இந்த கிளாஸ் பாஸ் பண்ணி நல்லா 100க்கு 100 வாங்கி போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஐயா இந்த வாழ்க்கையில் இந்தந்த விஷயத்தில் கவனம் வைக்கணும், இதை ஃபோக்கஸ் பண்ணணும், இதில் மட்டும்தான் கொண்டாட்டம் தான் வாழ்க்கையில் ஒரு லட்சியமாக வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த கொண்டாட்டமாக இருக்கிறதுக்கு எனக்குள்ளே என்ன தடையாக இருக்குது, அறியாமையா, அந்த அறியாமை எந்த இடத்துல இருக்குன்றதெல்லாம் கரெக்டாக பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லிட்டாங்க. ஸோ அதை நான் என் வாழ்க்கையில் அதை புரிஞ்சுக்கிட்டு அதை நடக்கும்பொழுது 100க்கு 100 நான் வந்து நிச்சயமாக சந்தோஷமாக இல்லாமல் இருக்க முடியாது, ரொம்ப ஹாப்பியாக தான் வாழ முடியும். அந்த ஒரு உண்மையை புரிஞ்சுக்கிட்டு நான் இங்கேருந்து போகிறேன் சந்தோஷமாக. ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இந்த நாளை இந்த ஒரு குருவை எனக்கு கண்ணில் காமிச்சு நான் வந்து இந்த கிளாஸை அட்டன் பண்ணுறதுக்கு உறுதுணையாக அந்த பிரபஞ்சத்துக்கும் கடவுளுக்கும் குருவாகிய சிவயோகி ஐயாவுக்கும் என்னோட மனமார்ந்த கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க ஐயா. ரொம்ப நன்றி.